இன்னைக்கு டே டூ ஆட்டம். இந்த டே டூ ஆட்டத்துல நம்ம இந்திய அணி வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக கொடூரமான ஆட்டம். அதாவது வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்களே எங்களை ஆள விடுங்கடா சாமி அப்படின்னு அவங்க எல்லாருமே கதற மாதிரியான ஒரு பேட்டிங்கை தான் இன்னைக்கு முழுக்க நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாருமே வெஸ்ட் இண்டீஸ் அணியை வச்சு செஞ்சு வச்சு செஞ்சு தான் இன்னைக்கு டே டூ ஆட்டத்தை நம்ம இந்திய அணி நிறைவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம த்ருவ் jurel அவருடைய ஹண்ட்ரட் செலிப்ரேஷன் பாகிஸ்தான் அணிக்கு ஒரு மிகப்பெரிய செருப்படி தரும் விதமாக த்ருவ் jurel அவருடைய செஞ்சுரி செலிப்ரேஷனை இன்னைக்கு மைதானத்துல த்ருவ் jurel அவர் செலிப்ரேட் பண்ணியிருந்தாரு. ஸோ அப்படி இன்னைக்கு டே டூ காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற முழு விவரத்தையும் இப்ப இந்த வீடியோவில் பாத்திரலாம். அதாவது இன்னைக்கு டே டூ நம்ம இந்தியா பேட்டிங் தொடர்ந்து பண்ண வந்தாங்க. கே எல் ராகுல், சுப்மன் கில் ரெண்டு பேருமே ஸ்ட்ரைக்குக்கு வந்து லஞ்ச் வரைக்கும் ரொம்ப அபாரமா இந்திய அணியின் ரன்னை நகர்த்தி கொண்டு போனாங்க. கண்டிப்பா இரண்டு பேருமே செஞ்சுரி அடிக்க போறாங்க. இந்திய அணியின் ஸ்கோர் இன்னைக்கு டே முடிகிறப்ப ஐநூறை தாண்டி போக போதுரா அப்படின்னு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல கில் நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்தாரு. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா அரை சதம் அடிச்ச அடுத்த பந்தே சுப்மன் கில் அவருடைய விக்கெட்டை இழந்து வெளியேறினாரு. ஸோ கில் அவர் போனா என்ன பரவாயில்ல, மறுமுனையில கே எல் ராகுல் அவர் செஞ்சுரி அடிக்க போறாரு. கே எல் ராகுல் சமீப காலமா பிக் இன்னிங்ஸ் விளையாடக்கூடிய பிளேயராக இருக்காரு. கே எல் ராகுல் அவர்கிட்ட இருந்து அதிகப்படியான ரன்னை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா கே எல் ராகுல் அவரும் பாத்தீங்கன்னா கரெக்டா ஹண்ட்ரட் அடிச்சுட்டு அடுத்த பந்தே, அதாவது ஹண்ட்ரடுக்கு அடுத்து ஒரு ரன் கூட எடுக்கல, ஹண்ட்ரட்லேயே கே எல் ராகுல் அவரும் அவுட் ஆகி வெளியேறிட்டாரு. ஸோ இவங்க இரண்டு பேருமே கரெக்டா நூறு, இந்த பக்கம் கே எல் ராகுல் நூறு, கில் ஐம்பது, இப்படி ரெண்டு பேருமே சொல்லி வச்ச மாதிரி அவங்க அவங்களுடைய அந்த ஐம்பது நூறு அடிச்ச உடனே அவுட் ஆனது பார்த்த ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. ரெண்டு பேரும் எப்படா ஐம்பது நூறு அடிப்பாங்க அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தா அடிச்ச கையுடைய ரெண்டு பேரும் அவுட் ஆகி பார்த்துக்கிட்டு இருந்த ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுத்தாங்க. ஆனாலுமே அதுக்கப்புறமா தான் உண்மையான மேட்சே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகி இருந்தது. லஞ்சுக்கு போயிட்டு வந்த ஜடேஜா, அதுக்கப்புறமா த்ருவ் jurel, இவங்க ரெண்டு பேரையுமே வெஸ்ட் இண்டீஸ் அவங்களால அசைக்க கூட முடியல. குறிப்பா த்ருவ் jurel ஆரம்பத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பந்து நீங்க என்னதான் போட்டாலும் நான் அடிக்க மாட்டேன்டா அப்படின்னு ரொம்பவே பிளே வச்சுக்கிட்டு ஸ்ட்ரோக் வச்சுக்கிட்டு பாலை வீணாக்கிக்கிட்டு ஓவருக்கு ஒரு ரன் ரெண்டு ரன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப மெதுவா த்ருவ் jurel அவருடைய ரன்னை உயர்த்திக்கிட்டே வந்தாரு. ஆனா இந்த பக்கம் ஜடேஜா அவரு கொஞ்சம் ஸ்பீடா விளையாண்டாரு, கொஞ்சம் பாலுக்கு பால் ரன்னுக்கு ரன் ஒரு மாதிரி எடுத்தாரு. ஆனா த்ருவ் jurel மெதுவா விளையாண்ட மாதிரி இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா கிடுகிடுன்னு ரன்னை உயர்த்தி ஃபர்ஸ்ட் த்ருவ் jurel அவர் தான் அரை சதத்தை கம்ப்ளீட் பண்ணாரு. அடுத்து பின்னாடியே கொஞ்ச நேரத்திலேயே ரவீந்திர ஜடேஜா அவரும் அரை சதத்தை கம்ப்ளீட் பண்ண இவங்க இரண்டு பேரையுமே ஒண்ணுமே பண்ண முடியாம திக்குமுக்கு ஆடி போயிருந்தாங்க வெஸ்ட் இண்டீஸ் போலர்கள். முக்கியமா அகமதாபாத்ல பாத்தீங்கன்னா பயங்கரமான கொளுத்துற வெயில் வேற. வெஸ்ட் இண்டீஸ் போலர்கள் எல்லாருமே ரொம்ப சீக்கிரமாகவே டயர்டாகி போயிட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி தான் ஒரு மாதிரி ட்ரிங்க்ஸ் பிரேக் மாதிரி கொண்டாந்து தண்ணி கொடுப்பாங்க. நம்ம பார்த்திருக்கோம் டெஸ்ட் மேட்ச் ஆட்டங்களை. ஆனா நடுவுலயே நடுவுலயே கூட அவங்க எல்லாருக்குமே தண்ணி பாட்டில் கொடுங்க அப்படின்னு அவங்க எல்லாருமே தண்ணியை வாங்கி குடிச்சுக்கிட்டு கொளுத்துற வெயில்ல பந்தும் போட முடியல. இங்க விக்கெட் விழுந்தாவது கொஞ்சம் எனர்ஜியாக அவங்க செயல்படுவாங்க.
அதுவும் முடியல. இங்க இந்திய பேட்ஸ்மேன்கள் துருவ் jurel, ஜடேஜா ரெண்டு பேருமே ஸ்லோவா சீரா மேட்சை அப்படியே மெதுவா நகர்த்தி கொண்டு போறாங்க. இந்திய அணிக்கு என்னமோ அவ்வப்பொழுது ஃபோர் சிக்ஸர் ரன்ஸ் என்னமோ வந்துகிட்டே இருக்கு. ஆனா கொஞ்சம் சந்தோஷப்படுறதுக்கு ஒரு விக்கெட் கூட விழ மாட்டேங்குது அப்படின்னு மத்தியானத்துல இருந்து சாயந்தரம் வரைக்கும் துருவ் jurel, ஜடேஜா ரெண்டு பேருமே சேர்ந்து வச்சு செஞ்சு விட்டுட்டாங்க வெஸ்ட் இண்டீஸ் போலர்களை. முக்கியமா அவங்க எல்லாருமே ஒரு கட்டத்துக்கு மேல கதற ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா டீ டைமுக்கு உள்ள போன வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்கள் அஞ்சு நிமிஷம் தாமதமாக தான் அவங்க வெளியே வந்தாங்க. அதாவது எங்களால் கொஞ்சம் ரெஸ்ட், கூடுதலான ரெஸ்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் தாமதமாக தான் வந்தாங்க. அஞ்சு நிமிஷம் தாமதமாக தான் மேட்ச் கூட பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகியிருந்தது. ஆனாலுமே இடையில இடையில அவ்வப்போது எங்களுக்கு பிரேக் வேணும் அப்படிங்கிற மாதிரி பந்து போடாம ரொம்ப சோர்ந்து போய் தான் வெஸ்ட் இண்டீஸ் போலர்கள் காணப்பட்டாங்க. இதை கரெக்டா பயன்படுத்திக்கிட்ட நம்ம இந்திய பேட்ஸ்மேன்கள் ஜடேஜா, அதுக்கப்புறமா jurel jurel ஐம்பது அடிச்ச அடுத்த கொஞ்ச நேரத்துக்கு ஸ்லோவா விளையாண்டு அதுக்கப்புறமா சர்ரு சர்னு அவருடைய ஹண்ட்ரடையும் கம்ப்ளீட் பண்ணாரு துருவ் jurel. துருவ் jurel அவருடைய ஹண்ட்ரட் கம்ப்ளீட் பண்ண கையுடைய பாத்தீங்கன்னா கையில இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் மேட்ச்ல எப்படி பாகிஸ்தான் பிளேயர் துப்பாக்கிய நம்ம இந்திய பிளேயருக்கு எதிராக அவங்க காட்டின மாதிரி இப்ப இந்த இடத்துல துருவ் jurel அவரும் பாத்தீங்கன்னா துப்பாக்கியை கையில வச்சுக்கிட்டு ராணுவ வீரர்கள் மரியாதை பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ராணுவ வீரர்களுக்கு சமர்ப்பிக்கும் விதமா துருவ் jurel அவருடைய இந்த செஞ்சுரியை துப்பாக்கியை கையில வச்சுக்கிட்டு ராணுவ வீரர்களுக்கு டெடிகேட் பண்ற மாதிரி துருவ் jurel அவருடைய இந்த செஞ்சுரி அமைஞ்சிருந்தது. ஸோ ஒரு பாகிஸ்தான் பிளேயர் இல்லை பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் யாரு பார்த்தாலுமே கண்டிப்பா பாகிஸ்தானுக்கு எதிராக தான் துருவ் jurel இப்படி செய்யறாரு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா நேச்சுரலாகவே பார்த்தீங்கன்னா துருவ் jurel அவருடைய அப்பா ஒரு ராணுவ வீரர், அவருக்கு டெடிகேட் பண்ணும் விதமாக கூட jurel அவருடைய இந்த செலிப்ரேஷன் இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனாலுமே தொடர்ந்து அபாரமா விளையாண்டுட்டு இருந்த துருவ் jurel பார்த்தீங்கன்னா திடீர்னு அன்னைக்கு டே ஆட்டம் முடிய போது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி Dhruv Jurel one twenty five ரன்ல கேட்சை கொடுத்து அவர் அவுட் ஆயிட்டாரு. ஆனாலுமே மறு முனையில நின்றுகிட்டு இருந்த ஜடேஜா துருவ் jurel போனா என்ன, நான் அடிக்கிறேன் பாடுறா அப்படின்னு அது வரைக்கும் நிதானமா விளையாண்டுகிட்டு இருந்த ஜடேஜா இன்னும் நான்கு ஐந்து ஓவர்கள் அன்னைக்கு டேவே முடிய போகுது, அந்த நேரத்துல விக்கெட்டை காப்பாத்திக்கணும் அப்படின்னு பெருசா ஜடேஜா அவர் நினைக்காம சர்ரு சர்னு சிக்ஸர் ஃபோர் சிக்ஸர் ஃபோர் அப்படின்னு அடிச்சு அவருடைய செஞ்சுரியை கூட இன்னைக்கு ஜடேஜா இன்னைக்கு டேலியே முடிப்பாரா அப்படிங்கிற சந்தேகம் இருந்துச்சு. ஆனாலுமே ஜடேஜா அவருடைய செஞ்சுரியை கூட கம்ப்ளீட் பண்ணாரு. அதே போல மறுமுனையில எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம தமிழக பிளேயர் வாஷிங்டன் சுந்தர் வந்தாரு. துருவ் jurel அவர் போனதுக்கு அப்புறமா வாஷிங்டன் சுந்தர் அதே போல ஜடேஜா ரெண்டு பேருமே பொறுமையாக விளையாண்டு கடைசியா இன்னைக்கு டே டூவை சக்சஸ்ஃபுல் ஒரு டே டூ அப்படின்னு எல்லாருமே சொல்லக்கூடிய அளவுக்கு அபாரமா விளையாண்டு இன்னைக்கு டே டூவை நம்ம இந்தியா நிறைவு செஞ்சிருக்காங்க. முக்கியமா இன்னைக்கு டே டூ துவங்குறப்ப வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்கள விட பின்தங்கிய நிலையில தான் நம்ம இந்தியா ஆரம்பிச்சாங்க.
ஆனா எடுத்த ரன்கள் நானூறுக்கு மேல நம்ம இந்தியா எடுத்திருக்காங்க. முக்கியமா இது வெஸ்ட் இண்டீஸ் அணியை விட லீடிங் எடுத்துக்கிட்டீங்கனாலே கூட கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பது ரன்களுக்கும் மேலாக வருது. ஸோ அந்த அளவுக்கு வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக லீடிங்ல தற்போது நம்ம இந்தியா இருக்காங்க. ஆனா வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க என்னமோ முத இன்னிங்ஸுக்கு நூத்தி அறுபத்தி இரண்டு ரன்னுக்கே அவங்க ஆல் அவுட் ஆன டீம். ஆனா அவங்களுக்கு எதிராக தற்போது இந்தியா எடுத்திருக்க இந்த இருநூத்தி எண்பதுக்கும் அதிகமான ஸ்கோர் டார்கெட் இப்ப நம்ம இந்தியா இந்த மேட்ச்ல டிக்ளேர் பண்ணா கூட கண்டிப்பா ஒரு இன்னிங்ஸ் வித்தியாசத்துல இந்த மேட்ச்ல இந்தியா ஜெயிக்கிறதுக்கான அபாரமான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு இந்த மேட்சை ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான வலுவான நிலைமைக்கு நம்ம இந்தியா நகர்த்தி கொண்டு போயிருக்காங்க. ஆனா வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க இந்த மேட்ச்ல நம்ம படுதோல்வி அடைய போறது உறுதிடா அப்படின்னு தெரிஞ்சுதான் இன்னைக்கு பந்து போட முடியாம நம்ம இந்திய அணியின் பேட்ஸ்மேன்கள் அவங்க யாரையுமே சமாளிக்க முடியாம நடுவுல நடுவுல நீண்ட நேரம் பிரேக் எடுத்துக்கிட்டு நம்ம இந்திய பிளேயர்கள் அவங்களுடைய மொமெண்டமை பிரேக் பண்ணி விக்கெட் எடுக்கலாம் அப்படின்னு கூட வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்கள் அவங்க முயற்சி பண்ணி பார்த்திருக்காங்க. ஆனாலுமே அவங்களுடைய எந்த ஒரு திட்டமும் பலிக்கல. இதனால இன்னைக்கு டே டூ நிறைவடைறப்ப இந்திய அணியின் ஸ்கோர் நானூத்தி நாற்பத்தி எட்டாக இருந்துச்சு. அஞ்சு விக்கெட் மட்டுமே இழந்திருந்தாங்க. விளாண்ட ஓவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூத்தி இருபத்தி எட்டு ஓவர் விளாண்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் அதிகமான ஓவர் வீசப்பட்டிருக்கு. ஆனா விழுந்த விக்கெட் என்னமோ பாத்தீங்கன்னா வெறும் மூணு விக்கெட் மட்டுமே விழுந்திருக்கு. மூணு பேர் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க, ஒரு அரை சதமும் வந்திருக்கு. ஸோ ஓவராலா மூணு விக்கெட் மட்டுமே வெஸ்ட் இண்டீஸ் எடுத்து கிட்டத்தட்ட இன்னைக்கு மட்டுமே கொடுத்த ரன் அவங்க எடுத்துக்கிட்டா முன்னூறுக்கும் அதிகமான ரன்னை கொடுத்துருக்காங்க. இதனாலேயே வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க ரொம்பவே டயர்டாகி ரொம்பவே துவண்டு போய் இதுக்கு முன்னாடி எந்த மேட்ச்லயுமே எதிரணி இந்த அளவுக்கு துவண்டு போய் டயர்டாகி அவங்க இருக்கிறத நம்ம பார்த்ததில்ல. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில தான் இன்னைக்கு டே டூலேயே வெஸ்ட் இண்டீஸ் அணி இந்த அளவுக்கு அவங்க துவண்டு போயிட்டாங்க. இன்னும் அடுத்து டே த்ரீ டே ஃபோர்ல எல்லாம் வெஸ்ட் இண்டீஸ் என்ன நிலைமைக்கு ஆளாவாங்க அப்படின்னு தெரியல. ஸோ அந்த அளவுக்கு வெஸ்ட் இண்டீஸ் அணியை அடிச்சு போட்டு புரட்டி எடுத்து நம்ம இந்திய அணி டே டூவை இன்னைக்கு நல்லபடியா நிறைவு செஞ்சிருக்காங்க. ஸோ போற போக்கு இப்பவே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல இந்தியா சாதாரண வெற்றி கிடையாது, அபார வெற்றி அடைவாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்ற மாதிரி தான் இந்த மேட்ச் இந்தியாவுக்கு சாதகமாக போயிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு டே த்ரீலேயே இந்தியா எங்க ஜெயிச்சிடுறாங்களா அப்படின்னு.